திமுக ஆட்சி தமிழர் விரோத ஆட்சி அப்படின்னு Amit Shah தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல பதிவிட்டிருந்தாரு. அது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினது மட்டும் இல்லாம அதை சரிபார்க்கும் விதமாகவும் அதுல இருக்கிற பொய்களை உடனடியாக வெளியெடுத்து சொல்லும் விதமாகவும் திமுக ஆதரவாளர்கள் சிலர் Grok AI கிட்ட அதை கேள்வியா எழுப்புனாங்க. அதற்கு Grok AI கொடுத்த பதில் மிகப்பெரிய பேசு பொருளா ஆகியிருக்குது. மத்திய அமைச்சர் Amit Shah அண்மையில ஒரு நிகழ்ச்சியில பேசுறப்போ திமுக மெடிக்கல் மற்றும் இன்ஜினியரிங் சைடில் எந்த ஒரு வகையிலையும் தமிழை ப்ரொமோட் பண்ணவே இல்லை, அதனால அது தமிழ் விரோத ஆட்சியா இருக்குது அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டியிருந்தாரு. மெடிக்கல் மற்றும் இன்ஜினியரிங் புத்தகங்களை தமிழ்ல மொழிபெயர்க்க திமுக தவறிடுச்சு, அதனாலவே இது தமிழக விரோத ஆட்சி அப்படின்றதையும் அவர் குறிப்பிட்டிருந்தாரு. இதற்கு பதிலளிக்கும் விதமா திமுக ஆதரவாளர்கள் சிலர் எக்ஸ் வலைதளத்துடைய அபிஷியல் ஏஐ சாட்பாட்டான Grok AI கிட்ட சில கேள்விகளை எழுப்புனாங்க. Amit Shah பதிவிட்டிருக்கிற அந்த வீடியோல அவர் சொல்றதுல என்னென்ன பொய்கள் இருக்கோ அதை உடனடியா டீபங்க் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி Grok AI கிட்ட சில கோரிக்கைகளை வச்சிருந்தாங்க. அண்ட் அதுக்கு Grok AI என்ன பதில் சொல்லியிருந்தது அப்படின்னா, திமுக இன்ஜினியரிங் கோர்சஸ் பல இதுல தமிழை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா சிவில் மற்றும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்துல இருந்தே அந்த தமிழ் மீடியம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. என்ரோல்மெண்ட் குறைவா இருந்தாலும் மருத்துவ படிப்புலையுமே தமிழ் வந்து முன்னேறி போயிட்டே இருக்குது. இன்னும் குறிப்பா பல டெக்ஸ்ட் புக் வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றதுக்கான முயற்சிகளுமே போய்கிட்டு இருக்கு. இதனால Amit Shah வந்து இந்த ஆட்சியை தமிழக விரோத ஆட்சி அப்படின்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளும் விதமா இல்லை அப்படின்றதையும் அந்த Grok AI பதிலளிச்சிருந்தது.